மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் நெஞ்சையள்ளும் சிலம்பினை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கோவலனிடம் பெறப்பட்ட பாண்டிமாதேவியின் சிலம்பு என்று கூறி பெறப்பெற்று கோவலனை கொலை செய்ததற்கு பிறகு கண்ணகியினுடைய வழக்குகளை கேட்டறிந்த பாண்டிய மன்னன் கோவலனிடம் பெறப்பட்ட சிலம்பினை கண்ணகிக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பெற்றது என்ற செய்தி வரை நேற்றைய தினம் பார்த்தோம். இப்பொழுது கண்ணகிக்கு முன்னால் இருக்கிற சிலம்பினை கண்ணகி கோப ஆவேசத்தோடு கையில் எடுத்தாள். கையில் எடுத்து பலமுள்ள வரையும் தன்னுடைய கோபங்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஓங்கி வீசி உடைக்கின்றாள். உடைத்ததும் சிலம்பு, அந்த சிலம்பின் உள்ளே இருக்கிற மாணிக்க பரல்கள் சிதறி ஓடுகின்றன. அதிலே சிதறிய மாணிக்க பரல் ஒன்று பாண்டிய மன்னனுடைய வாயிலே போய் விழுந்து தெறித்தது. இதிலே ஒரு நுட்பம் என்னவென்று சொன்னால், எந்த வாய் கோவலனை கள்வன் என்று சொல்லியதோ, எந்த வாய் சொன்ன காரணத்தினால் கோவலன் கொலை உண்ணப்பட்டானோ அதற்கு தண்டனையாக கண்ணகி உடைத்த அந்த சிலம்பினுடைய பரல், மாணிக்க பரல் தெரித்து சிதறி மன்னவனின் வாயிலே போய் விழுந்து சிதறுகிறது என்று சொன்னால், கள்வன் என்று சொன்னது தவறு என்பதனை கண்ணகியின் கையால் பேசிய அந்த சிலம்பின் மாணிக்க பரல்களே உணர்த்தி இருக்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கொலை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதன் விளக்கத்தை அவன் அப்பொழுதுதான் புரிகின்றான். தேரா மன்னா என்று கண்ணகி சொன்னதனுடைய வார்த்தை அவனுக்கு முழுமையும் புரிகிறது. புரிந்த மாத்திரத்திலேயே வாயிலே தெரித்து விழுந்த அந்த பரல் கற்கள் விழுந்து தெரித்ததற்கு பிறகு மிகப்பெரிய வேதனையை சந்தித்த பாண்டிய மன்னன் சில சொற்களை பேசுகின்றான். பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மண்பதை காக்கும் தென்புல காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என்று சொல்லி அரியணையிலிருந்து உருண்டு வீழ்ந்து இறந்து படுகின்றார். நாங்கள் தமிழ் கல்லூரியிலே, காரைக்குடி ராமசாமி தமிழ் கல்லூரியிலே படிக்கிற பொழுது எங்களுக்கு வகுப்பெடுத்த பேராசிரியர் பெருந்தகை, கல்லூரியினுடைய மேனாள் முதல்வர் தமிழாகரர் மரியாதைக்குரிய ஐயா தே முருகசாமி அவர்கள் எங்களுக்கு சிலப்பதிகாரம் நடத்துகிற பொழுது இந்த பாடல் வரிகளை நடத்திய விதம் இன்றைக்கும் எனக்கு பசுமையாக நினைவுக்கு வருகிறது. அவர்தான் சொல்லுவார், பாண்டிய மன்னன் பேசியதை வேடிக்கையாக பிரித்து சொல்லுவார். யானோ அரசன், ஆங்கில வார்த்தையை கலந்து அவன் சொல்லியிருந்தாலும் கூட அது வேதனையை ஊட்டுவதாக அவர்கள் சொன்னார்கள். யானோ அரசன், யான் நோ அரசன், நான் அரசனே இல்லை, யானோ அரசன்.
யானே கள்வன் என்று எங்களுக்கு பாடம் நடத்துகிற பொழுது பேசிய அந்த வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கும் எனக்கு நினைவிற்கு வருகிறது. பாண்டிய மன்னன் சொல்லுகின்றான், பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது. என்னால் ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாக்கி விட்டேன். மதுரையம் பதியிலே வழி வழியாக ஆண்ட மன்னர் குலத்திற்கே ஒரு பழி பாதகத்தை ஏற்படுத்தி விட்டேனே, கெடுக என் ஆயுள், என் ஆயுள் இதோடு நின்று விடுக என்று சொன்னதோடு விடவில்லை. சொன்ன மாத்திரத்திலேயே அரியணையிலிருந்து உருண்டு கீழே விழுந்து இறந்து படுகின்றான். உடனே இறந்து படுகின்றான். பாண்டிமாதேவியும் அதிர்ச்சி தாங்க முடியாமல் உடனே உயிர் நீத்து விடுகிறான். மன்னன் இறந்த மாத்திரத்திலேயே உயிரை நீத்து கொண்டு பாண்டிமாதேவி பெயரளவில் மட்டுமல்ல, அவள் உண்மையிலேயே மா தேவிதான், பெரிய தேவிதான் என்பதனை உணர்த்துகிற வண்ணமாக உணர்கிற வண்ணமாக பாண்டிமாதேவியும் இறந்து விடுகின்றாள். செங்கோன்மையே உயிரென்று நினைத்தவன் மன்னன், செங்கோல் வலுவாமல் ஆட்சி செலுத்தியவன் மன்னன். செங்கோன்மை அழிந்த போது உயிர் அவனை விட்டு பிரிந்து விடுகிறது என்பதனை பாண்டிய மன்னன் உணர்த்தி தன் பாவத்தை கழுவிக்கொள்கிறான். கண்ணகி வழக்குரைத்ததால் தான் பாண்டிய மன்னனின் உயிர் போயிற்று என்று சொல்லுவதை காட்டிலும் கண்ணகியை கண்ட மாத்திரத்திலேயே, கண்ட அளவிலேயே அவன் உயிர் பிரிந்து விட்டது. கண்ணகியின் கண்களிலே நீரை பார்த்த போது அவன் உயிர் பாதி போய்விட்டது. கையிலே ஒற்றை சிலம்பை வைத்துக் கொண்டு வந்தபோதே அவன் உணர்ந்து விட்டான். அப்பொழுதே அவன் நடுக்கமுற்று விடுகிறான். அதனால் தான் ஆவி குடிபோன வடிவமாகவே கண்ணகியும் இருந்தாள், பாண்டிய மன்னனும் இருந்திருக்கிறான். அவிழ்ந்த கருங்குழலோடு கண்களிலே நீரோடு நம் ஆட்சியிலே ஒரு பெண்ணை அழுக வைத்து விட்டோமே என்று அவன் நைந்து போனான், வெந்து போனான், நொந்து போனான், கவன்றான். கோவலன் கொண்டு வந்த சிலம்பில் இன்னொரு சிலம்பை கண்ணகி எடுத்து வந்த மாத்திரத்திலேயே அவனுடைய உயிர் கூடாகிவிட்டது. பாண்டிய மன்னனுடைய உயிர் மட்டும்தானா கூடாக இருந்தது? கண்ணகியினுடைய உயிரும் கூட வெறும் கூடாகத்தான் இருந்தது. கோவலனுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானத்தை தீர்ப்பதற்காக கூடாக இருந்து கொண்டு வழக்கினை தொடுத்தாள் கண்ணகி. தனக்கு ஏற்பட்ட, தான் இழைத்த, தான் வழங்கிய தவறான தீர்ப்புக்கு தான் நிச்சயமாக அந்த தவற்றினை உணர்ந்து பழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தான் செய்த தவற்றினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வழக்கினை, கண்ணகி உரைத்த வழக்கினை எல்லாம் கேட்டறிந்தவனாக கடைசியிலே கூடாக இருந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறான் பாண்டிய மன்னன் என்று பார்க்கிறோம். இளங்கோவடிகள் சொல்லுவார், காவி உகு நீரும் கையில் தனி சிலம்பும் ஆவி குடிபோன அவ்வடிவும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலும் கூடலான் கூடாயினான் என்று அடிகளார் பேசுவார். ஆக கூடாக இருந்துதான் மன்னன் அந்த வழக்கினை சந்திக்கின்றான். கூடாக இருந்துதான் கண்ணகி வழக்கினை உரைக்க உரைக்கின்றாள். இருவருமே கூடாக இருந்துதான் அவரவர்களுக்கு வேண்டிய நியாய தர்மத்திற்காக உயிரை பிடித்துக் கொண்டு இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். சரி, பாண்டிமாதேவி ஏன் உயிர் பிரிந்தாள்? பாண்டிய மன்னனுக்காக பாண்டிமாதேவி ஏன் உயிர் பிரிந்தாள் என்பதனை பற்றியும், கோவலன் இறந்த மாத்திரத்திலேயே உயிரை விடாத கண்ணகி எப்படி பதினான்கு நாட்களிலே அதற்கு பிறகு விண்ணுலகம் சென்றால், ஏன் கோவலன் பிரிந்த போதே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளவில்லை என்பதனை பற்றியும் நாம் விரிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாளைய தினம் அவை பற்றி பேசுவோம். நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களோடு மக்கள் தொலைக்காட்சி நேயர்களை மீண்டும் சந்திப்பதற்காக விடைபெறுவது பாகை கண்ணதாசன்.